Hi viewers, Karthigai Deepam serial promo review தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தீபா வந்து கார்த்தி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாரு. காஃபி கேட்குறாங்க. போடலான்னு சொல்லிட்டு போகிறாரு. ஃப்ரெஷ் ஆகிட்டு போடுறான்னு சொல்லிட்டு போகிறாரு. இந்த பக்கம் ஜானகி வராங்க உள்ள. ஜானகியும் தர்மலிங்கமும் வந்து ஜானகி வந்து தீபா நினச்சி கட்டி பிடிக்கிறாங்க. சிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்ன தீபா இப்படியெல்லாம் பேசுகிற, நீ காணோன்னு நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ கவலையில் இருந்தோம் தெரியுமா, உனக்காக கோயிலெல்லாம் வேண்டிக்கிட்ட நீ கிடைக்கணுன்னு, ஆனால் நான் வந்து சந்தோஷமாக வந்து உன்னை வந்து பார்க்க வந்தால் நீ என்னமோ இப்படி வெறுப்பாக இருக்க அப்படின்னு சொல்லவும், அது உடனே கார்த்தி வந்து காஃபி எடுத்துகிட்டு வராரு. காஃபி எடுத்துகிட்டு வந்து தீபாட்ட கொடுக்கவும், இது வேறையா, இந்த வேலை வேலைலாம் உங்களை வாங்குறாளா, உங்களை போய் காஃபி போட சொல்லியிருக்கா, ஏன் இவ போட மாட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இதில் என்ன இருக்குது, ஒரு காஃபி தானே கேட்டாங்க, அதை போட்டு கொடுக்குறதுல என்ன அப்படின்னு கார்த்தி சொல்கிறாரு. அவங்க வந்து கார்த்தியை வந்து தனியாக கீதாவை கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி அவங்க தான் வந்து தீபாவோட அம்மா அப்பா அப்படின்னு சொல்லவும், ஓ அதனால தான் எமோஷ்னல் ஆகி என்கிட்ட இப்படிலாம் பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவங்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் குடும்பத்தில் வந்து நிறைய பேர் இருக்காங்க, யார் என்னன்னே எனக்கு தெரியல, முதல்ல எல்லாரை பற்றியும் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அவங்களுக்கு கார்த்திக்கு வந்து கால் வருது. சரி அம்மாவை வந்து டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லிட்டாங்க, நாங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வரோன்னு. சரின்னு கார்த்தி என்ன பண்ணுறாருன்னா கீதாட்ட சொல்கிறாங்க, தீபா இருந்தாங்கன்னா வந்து அம்மாவுக்கு வந்து ஆரத்தி எடுப்பாங்க, இப்போ நம்மளும் அதான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பக்கம் வந்து ஐஸ்வர்யா வந்து ஐயோ டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போனால் வந்து தீபா வந்து நம்மளை வந்து தீபாட்ட மாட்டிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு குளிர்ற மாதிரி அப்படியே நடிச்சிட்டு படுத்திருக்காங்க. அருண் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு இருக்காரு. கார்த்தி வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கீதாட்ட வந்து சுற்றி காட்டுறாங்க. இந்த மாதிரி தான் சுற்றணும் அப்படின்னு சொன்னோன்னே எடுத்துகிட்டு போகிறாங்க. அபிராமியை பார்த்தோன்னா அபிராமி வந்து நல்லா இருக்கியாம்மா அப்படின்னு சொல்லி அபிராமி கேட்குறாங்க. நல்லா இருக்கான்னு இவங்க சொல்கிறாங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே, தலையில் அடிபட்டுருந்துச்சே இப்போ வலிலாம் பரவாயில்லையானோன்னா பரவாயில்ல, ரெஸ்ட் எடுத்தோன்னே எனக்கு கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லிட்டு, தீபா உனக்கு இந்த சாரீ ரொம்ப அழகாகவே இருக்குது இந்த கலரு அப்படின்னு சொல்லி சொல்லவும், thanks aunty அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது தேங்க்ஸா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து யோசித்து பார்த்துட்ருக்காங்க. அது என்ன வந்து அந்த தீபா வந்து எப்பயுமே அத்தைன்னு தானே சொல்லுவா, இவ என்ன ஆண்டின்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லி மீனாட்சி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. 1 2 3 அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஆரத்தி எடுக்கிறாங்க. இதை பார்த்துட்டு வந்து எல்லாருமே வித்தியாசமாக பார்க்குறாங்க. அருண் வந்து கேட்குறாரு, என்னடா கார்த்தி இது, தீபா வந்து 1 2 3ன்னு சொல்லி ஆரத்தி எடுக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்கவும், 1 2 3 சும்மா சொல்லி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து உள்ளே அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போகிறாரு. இதுக்கப்புறம் தீபா வந்து யோசிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இந்த ஆரத்தி என்னவோ பண்ண சொன்னாரே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் கொட்ட சொன்னாங்க, சரி நம்ம போய் கொட்டலாம், இந்த காலத்துலேயும் இப்படி ட்ரெடிஷ்னலை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சரி கொஞ்ச நாள் நம்ம இங்கே இருந்து தானே ஆகணும், இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கொட்டலான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஆரத்தி தண்ணி எடுத்து ஊற்றுறாங்க. அந்த நேரம் பார்த்து ஐஸ்வர்யா வந்து யோசிச்சுக்கிட்டே பயந்துக்கிட்டே வராங்க. என்ன பண்ணுறது, இந்த தீபா வந்து நம்மளை பற்றி சொல்லியிருப்பாளோ, ஒரு வேளை இப்போ போனோடனே அருணை வந்து நம்மளை வெளியில் துரத்தி விட்டுருவாரோ அப்படின்னு சொல்லிக்கிட்டே வராங்க. சொல்லியிருந்தால் நம்மளை வந்து எல்லாருமே நேரம் கேட்டிருப்பாங்களே, எதுவுமே தெரியாதது மாதிரியே எல்லாருமே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தோடயே வந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க மேலே வந்து இந்த தண்ணி ஆரத்தி தண்ணியை வந்து இவங்க கொட்டிடுறாங்க. கொட்டினோன்னே வந்து என்ன அப்படி மேலெல்லாம் கொட்டி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா கத்த, ஏய் நீ வந்து நான் வந்து தெரியாமல் கொட்டிட்டேன், நீ வந்ததை நான் வந்து பார்க்கல, ஏதோ டைமிங் மிஸ் ஆயிடுச்சு, இதுக்காக வந்து நீ வந்து ரொம்பலாம் பேசாத அப்படின்னு சொல்லி கீதா சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஐஸ்வர்யா வந்து முறைச்சிக்கிட்டு அப்படியே நின்றுட்டுருக்காங்க. சொல்லிட்டு கீதா பாட்டுக்கு போயிட்டுருக்காங்க. அங்கே போயிட்டு திரும்பி பார்த்து, இங்கே பாரு, இதை வந்து நீ வச்சு பெருசு பண்ணிக்கிட்டு இருக்காத, இதெல்லாம் வந்து தெரியாமல் பண்ணது தான், வந்து வேணும்னு வந்து உன் மேலே கொட்டல அப்படின்னு சொன்னோன்னே ஐஸ்வர்யா வந்து மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க, இவ வந்து வேணும்னே தான் நம்மளை பழிவாங்க தான் கொட்டியிருக்கா, ஆனால் சொல்லும்போது இப்படி வந்து சொல்கிறா, வந்து இன்னும் என்ன பண்ண போகிறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிகிட்டே போகிறாங்க. கார்த்தி ட்ரெஸ்ஸை வந்து தீபா வந்து போட்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு வந்து என்னங்க நீங்கள் என் ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து போட்டிருக்கீங்க, உங்களுக்கு ட்ரெஸ் வேணும்னு கேட்டிருந்தா நான் சாரீ எடுத்து கொடுத்துருப்பேனே, தீபா வந்து எப்போவுமே சாரீ தான் கட்டுவாங்க, நீங்கள் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸெல்லாம் போடக்கூடாது, சந்தேகப்படுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு வந்து சாரியெல்லாம் கட்ட தெரியாதுன்னா அப்போ இப்போ கட்டிட்டு வந்தீங்களே அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து நர்ஸு தான் கட்டி விட்டாங்க, எனக்கு வந்து சாரீ கட்டி பழக்கம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் வந்து நெட்டு இதெல்லாம் எவ்வளவோ வந்துருச்சு, அதை பார்த்து நீங்கள் வந்து எப்படியாவது சாரியை கட்டிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கட்டிட்டு வராங்க. எல்லாம் ஓகேவா, நான் கரெக்டாக கட்டியிருக்கேனா, நல்லா கட்டியிருக்கேனான்னு பார்த்து சொல்லுங்க என்னன்னா போதும் பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோட முடியுது.